அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு தர்மத்தின் கதை தான். ஒரு சின்ன கதை தான் சொல்ல போகிறேன். இரக்க குணம் கொண்ட ஒரு பெண் ஒருவள் தினந்தோறும் இலையில் இரண்டு இட்லிகளை வைத்து யாரேனும் எடுத்துக்கொள்ளட்டும் என்று தினமும் வீட்டை சுற்றி சுவர் மேல் வைப்பாள். அவ்வழி திரியும் ஒரு கிழவன் அதை எடுத்துக்கொண்டு ஏதோ முணங்கிக் கொண்டே போவான். இதை அன்றாட வழக்கமாயிற்று. ஒரு நாள் மதில் அருகிலேயே நின்று கிழவன் என்ன முணங்குகிறான் என்று செவி மடுத்து கேட்டாள். அவன் முணங்கியது இதுதான்: நீ செஞ்ச பாவம் உங்ககிட்டயே இருக்கட்டும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்று. தினந்தோறும் இதையே சொல்லி கொண்டு போனான். இட்லி வைக்கிறேன், எடுத்துட்டு போறார். நீ நல்லா இருக்கணும்னு சொல்லலைனாலும் இட்லி நல்லா இருக்குன்னு பாராட்டலைனாலும் ரொம்ப நன்றி தாயேன்னு சொல்லி சொல்லக்கூடவா தோணலை? ஏதோ செஞ்ச பாவம் உனக்கு உங்ககிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பும், தினம் தினம் உளறிட்டு போறானேன்னு புலம்பினாள் அவள். நன்றி கெட்ட கிழவன்னு நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளானாள். நாளடைவில் அவளுக்கு அவளது கோபம் தலைக்கேறி கொலை வெறியாக மாறியது. ஒரு நாள் இட்லி மேலே விஷம் கலந்து செத்து தொலையட்டும் என மதில் மேலே வைக்க போனாள். ஆனால் மனம் ஏனோ கலங்கியது, கைகள் நடுங்கியது. அவன் அப்படி இருந்தாலும் அவன் அப்படி இருந்தாலும் நாம ஏன் இப்படி ஆகணும்? அந்த விஷம் கலந்த இட்லியை சாக்கடையில் எறிந்துவிட்டு வேறு நல்ல இட்லியை வைத்துவிட்டு மனம் அமைதியானாள். வழக்கம் போல் கிழவன் வந்தான். இட்லியை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல் நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பும் என்று சொல்லிக்கொண்டே சென்றான். அவனை அப்படியே அறையலாம் என்று போலிருந்தது அந்த பெண்ணிற்கு. அன்று மதியம் கதவு தட்ட தட்டப்படும் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள். வாசலில் வாலிபன் ஒருவன் கசங்கிய உடையோடு தள்ளாடியபடி நின்றிருந்தான். வேலையோடு தான் திரும்புவேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மாதம் முன்பு வேலை தேடி வீட்டை விட்டு சென்ற அவளது மகன்தான் அவன். அம்மா வீட்டுக்கு திரும்பி வரும்போது என் பர்ஸு காணாம போச்சு, கையில காசு இல்லை, தெரிஞ்சவங்க யாரும் கண்ணில் படலை, மணிக்கணக்கில் நடந்து கொண்டே வந்துட்டு இருந்தேன். நல்ல வெயில், அகோர பசி வேறு, மயங்கி விழுந்துட்டேன். கண் முழிச்சு பார்த்தப்போ யாரோ ஒரு கிழவன் என்னை தூக்கி உட்கார வச்சு ரெண்டு இட்லி கொடுத்துட்டு சாப்பிட சொன்னார். இட்லி சாப்பிட்ட பிறகுதான் எனக்கு உசிரே வந்தது என்றான். இதை கேட்டதும் பேரதிர்ச்சி அடைந்தாள். விஷம் கலந்த இட்லியை கிழவனுக்கு கொடுத்திருந்தால் அது என் மகனுக்கே யமனாக ஆகியிருக்குமே ஆண்டவா என்று நினைத்து தாய் உள்ளம் பதை பதைத்தது. கண்கள் பனித்தன. நீ செஞ்ச பாவம் உங்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பும். கிழவனின் முனகலின் பொருள் இப்போதுதான் புரிந்தது. உண்மைதான், எல்லோருக்கும் எல்லாம் புரிவதில்லை. புரியும் வேளையில் வாழ யாரும் இருப்பதில்லை. செய்த தர்மம் என்றும் நம்மை ஏதாவது ஒரு ரூபத்தில் காக்கும். ஏதேனும் ஒரு தர்மம் செய்யும் சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். வாழ்வில் தப்ப ஒரே வழி முகம் கோணாத தர்மம்தான். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையோடும் இன்று இரவு உறங்கி காலையில் சுபுகுக்கு எழுந்து புதிய நாளை துவங்க அல்லாஹ் அருள் புரியட்டும். இனிய கனவுகளுடன் இரவு இதமாகட்டும். இந்த இரவு இனிதாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.